அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மிக மிக அருகில் apartments for sale. Stilt car parking, one ground இடத்தில் stilt car parking, 3 floors, 6 apartments available. Third ஃப்ளோரில் உள்ளது. Balcony portion, north facing, 740 square feet, 2 bedroom hall kitchen, ready to occupy. வாடிக்கையாளர்களே, கார் பார்க்கிங் செப்பரேட்டாக உள்ளது மற்றும் லிஃப்ட் உள்ளது. விலை 60 லட்சம் ரூபாய் வித் ரிஜிஸ்ட்ரேஷன். வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த கார் பார்க்கிங் மற்றும் நமது பிளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, மிக அருமையான apartments for sale. Building elevation, stilt ground floor முழுவதும் கார் பார்க்கிங். ஹைட் பாருங்கள், மிக அருமையான எதிரில் உள்ள வீடுகள். 4-5 அடி ஹைட்டில் பார்க்கிங். இது இந்த பில்டிங்க்கு இரண்டு பக்கமும் ரோடு உள்ளது. இது இந்த பக்கம் 3 கார் பார்க்கிங் மற்றும் இங்கு லிஃப்ட் உள்ளது. மற்றும் இந்த பக்கம் ரோடில் 3 கார் பார்க்கிங். மொத்தம் 6 வீடு, 6 கார் பார்க்கிங். அனைத்தும் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் மற்றும் கிரனைட் ஸ்டெப்ஸ் மிக நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. கிரனைட் ஸ்டெப்ஸ் நன்றாக பதிக்கப்பட்டுள்ளது. ரெடி டு ஆக்குபை இந்த அப்பார்ட்மெண்ட். 0% டீவியேஷன். சுற்றி 5 ஃபீட் பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பில்டிங் சுற்றி அழகாக வரலாம். வாக்கிங் இங்கே செல்ல, வாக்கிங்க்கு இங்கு தகுந்த இடம் மற்றும் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் இங்கு ஒரு செக்யூரிட்டி ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. செக்யூரிட்டி ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் 3 பேஸ் பவர். இந்த பில்டிங் நேரில் வந்தால் நேரில் வந்து பாருங்கள், மிக நன்றாக இருக்கும். மிக மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க, மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் இந்த ஃப்ளாட். தேர்ட் ஃப்ளோர், மூணாவது ஃப்ளோரில் இந்த flat. 740 square feet. North facing entrance, north facing. First bedroom. வாடிக்கையாளர்களே, light, fan plus wood work அனைத்து உட்பட. இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். Second bedroom. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங்கில் டீவியேஷன் கிடையாது. வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட்டில் டீவியேஷன் கிடையாது. ப்ராப்பர் CMDA approval. மிக அருமையான இந்த அப்பார்ட்மெண்ட். இந்த bedroom with attach bathroom. Wall mount bathroom fittings. Wall mount bathroom fittings. Common rest room.
கிச்சனில் செல்ஃப் கொடுக்கப்பட்டுள்ளது. Modular kitchen. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது இந்த கிச்சன் மற்றும் இங்கு பால்கனி, வாஷிங் ஏரியா. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டிலிருந்து மிக அருகில் இந்த apartment. Stilt car parking, 3 floors, 6 apartments. இந்த ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோரில் 740 square feet, north facing. விலை 60 லட்சம் ரூபாய் with registration, 60 lakhs with registration. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.